ஓம் மோஷிகவாகனமோதகஹஸ்த சாமலகர்ண விலம்பித சூத்ரக வாமனரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஓம் கோமாதா குலமாதா சகல தேவதா ஸ்வரூபிணீம் மனோகரமான தேவதா அமிர்தவர்ஷிணீம் ஸ்ரீம் காமதேனுவே நமோ நமஹ. அன்பார்ந்த தாய்மார்களே, சான்றோர் பெருமக்களே, ஆஸ்தீக அன்பர்களே, எல்லா துறைகளிலும் மேன்மை அடைந்து வரும் அன்பர்களே, குழந்தைகளே, அனைவருக்கும் சுபமஸ்து. இந்த புதன், வியாழன், வெள்ளி ஆகிய தினங்களில் சித்தரின் arulvakku என்ற தலைப்பில் சித்தர்களுக்கும் அன்னை பராசக்திக்கும் நடந்த சம்பாஷணையை ஒரு சுருக்கமான அபூர்வ விஷயங்களாக உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உலகம் முழுவதும் இந்த தாய்மார்களும் பெரியவர்களும் சான்றோர் பெருமக்களும் ஆஸ்தீக அன்பர்களும் ஆர்வமாக பார்த்து வரீங்க. இந்த rajarajeshwari அம்பாள் arulvakku pidam விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகரிலிருந்து செஞ்சி மெயின் ரோட்டில் ஒரு ஐந்து கிலோமீட்டரில் பெலாக்குப்பம் என்கின்ற கிராம எல்லையில் அம்பாள் pidam இருக்கிறது. பிரதி செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு ஆகிய தினங்களில் arulvakku நடைபெறுகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அநேக பிரார்த்தனை நெருக்கடியான காலகட்டத்திலிருந்து மேலே எழுந்திருக்கணுமே என்கின்ற ஒரு ஆர்வம், துன்பங்கள் நீங்கிட, ஐஸ்வர்யம் பெருகிட அன்னையனுடைய arulvakku பெறுவதற்கு அந்த செவ்வாய், வெள்ளி, ஞாயிறில் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு அன்னை பீடத்திற்கு வருகை தர வேண்டும். அபூர்வ விஷயத்துக்கு வருவோம். அதாவது மார்கழி மாதத்தில் சில தரிசனங்கள், நடராஜருடைய தரிசனம், அதே மாதிரி மார்கழி மாதத்தில் தனுர்மாத பூஜை எல்லா ஆலயங்கள்லையுமே நடக்கும். அந்த தனுர்மாத பூஜை தரிசனம், மார்கழியில் அதிகாலையில் தீபம் ஏற்ற ஒரு பழக்கம், மார்கழி மாதத்தில் ஆச்சாரியால் தரிசனம், மார்கழி மாதத்தில் பிருந்தாவனம் ராஜகோபுரங்கள் தரிசனம், மார்கழி மாதத்தில் புனித நீராடுவது தரிசனம், மார்கழி மாதத்தில் பெருமாள் கோயிலுக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் பெருமாள் அட்டை, மார்கழி மாதத்தில் மாதா பிதா சேவை, மார்கழி மாதத்தில் குலதெய்வத தரிசனம், இதெல்லாம் இந்த மார்கழி மாதத்தில் ஓரளவு அனைவருமே இதை கடைபிடியுங்கள், எல்லா சௌபாகியம் உண்டாகும். அதே மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு ஒரு வாழைப்பழத்தார் ஒன்று வாங்கி பெருமாளுக்கு அர்ப்பணம் செய்யுங்கள். வீட்டில் செல்வம் நிரம்ப ஆரம்பிக்கும். தடையின்றி நீங்கள் எதிர்பார்க்கிற உத்தியோகம், தொழில், பதவி இவை அனைத்தும் கைகூடி வரும். ஏதேனும் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் மார்கழி மாதத்தில் நதியையோ குளத்தையோ சமுத்திரத்தையோ கொஞ்சம் ஸ்நானம் செய்துட்டு பகவானை தரிசனம் பண்ணுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் அந்த குபேர சம்பத்து உங்களுக்கு உண்டாகும். அதுவும் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அந்த ஸ்நானம் செய்ய வேண்டும். இந்த மார்கழி மாதத்தில் அந்த ஞாயிற்றுக்கிழமையில் குளம் ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். தேவேந்திரனே வந்து தனுர் மாதத்தில் குளத்தில் புஷ்கரணியில் நீராடிட்டு பெருமாளை பார்க்குறார். அதை போல் இந்த வாழ்க்கையில் குபேர சம்பத்து உண்டாகும் உங்களுக்கு அனைவருக்குமே. அதே சமயத்தில் அன்னை பராசக்தி உங்களுடைய இல்லத்திற்கு வருகை தர வேண்டும். இந்த அடியனோட கூடவே ஒரு rajarajeshwari அம்பாளும் பராசக்தி எந்திரமும் உங்கள் வீட்டுக்கு வரும். அப்படி அந்த பராசக்தி எந்திரம் பிரதிஷ்டை செய்தவுடனே நிதிநிலையில் வளர்ச்சி உண்டாகும். பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி பணியிலையும் இரட்டிப்பு முன்னேற்றம் உண்டாகும். ஆரோக்கியம் ஏற்படும். பண நெருக்கடி எட்டு மாதங்களில் அகன்றுவிடும். சத்துருக்களுடைய தொல்லைகள் அகன்றுவிடும்.
நீங்கள் நினைக்கிற மாதிரி மகளுக்கு, மகனுக்கு, பேரம்பேத்திகளுக்கு ஒரு நல்ல உத்தியோகங்கள், நல்ல தொழில், நல்ல திருக்கல்யாண வைபவம் நினைத்தபடி சாதிப்பீர்கள். அம்மாவை அழைச்சி பாத பூஜை பண்ணுறவங்களுக்கு அவ்வளோ நல்ல நன்மைகள் உண்டாகும். இஷ்டகாமியார்த்த பலம் சித்திரஸ்து. நீங்கள் நினைத்த காரியம் கைகூடி வரும். அதே மாதிரி வெளியில் உள்ள அஷ்டலக்ஷ்மியினுடைய கடாட்சம், அந்த அடிகளார் அந்த ஏத்தனை தீபத்தோடு வீட்டுக்குள்ளார வரும் பொழுது அந்த அஷ்டலக்ஷ்மியினுடைய தேவியினுடைய கடாட்சம் வீட்டில் வந்து தங்க ஆரம்பிக்கும். பகைவர்களுடைய தொல்லை, திருஷ்டி இதெல்லாம் அகன்றுவிடும். அன்பு தாய்மார்களே, அம்பாளுடைய வருகையினால சில தெய்வ அனுகிரகம், ஸ்ரீவித்யா உபாசனை, பாலா உபாசனை, மகாசண்டி உபாசனை, ஸ்ரீ வாராகியினுடைய விச உபாசனை, பிரத்யங்கரா வாச உபான்யா பிரத்யங்கரா தேவியினுடைய உபாசனை, ஸ்ரீ லலிதா தேவியினுடைய உபாசனை, இதெல்லாம் வந்து அந்த பாத பூஜைக்கு அழித்து அருள்வாக்கில் ஆசீர்வாதம் பண்ணும்போது, அம்மா வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணும்பொழுது இத்தனை உபாசன தேவதைகளுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகிடும். அவங்கக்கிட்ட அந்த அருள்நிலை இருக்குப்பா. என்ன இருக்கு? அருள்நிலை இருக்கிறது என்ற ஒரு பாக்கியம் உண்டாகும். தனசித்தியும் காரிய சித்தியும் உங்களுக்கு கைகூடி வரும். ஒரு நிலையான செல்வம் உங்களிடத்தில் நிரம்பி வழியும். வாழ்க்கையில் நிலையான செல்வம் இருக்கிறது, அழியக்கூடிய செல்வம் இருக்கிறது. அம்பாள் அனுகிரகம் பண்ணுறது நிலைத்திருக்கக்கூடிய செல்வங்கள். அந்த பாத பூஜை அழ அழைச்சி அருள்வாக்கில் அந்த குங்கும பிரசாதம் வாங்கும் பொழுது அந்த நித்தியமே ஐஸ்வர்யம் நிலைத்து இருக்கிற மாதிரி அழியாத செல்வங்களை அனுகிரகம் செய்கின்றாள். இரண்டு மூன்று தலைமுறைகளாக இருந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகிறது அடிகளாரை வீட்டுக்கு அழைச்சி பாத பூஜை பண்ணுறதுனால. அந்த பாத பூஜைன்னா என்ன புரியலையே தாயே, வீட்டுக்கு அழைச்சி ஒரு மஞ்சள் குங்குமம் பா ஜலம் கொட்டி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து ஏத்தனை தீபம் உங்கள் கையால் கொடுக்கணும். வீட்டில் வருவாங்க, அந்த arulvakku சொல்லுவாங்க. அந்த அருள்நிலையோட மகனே என்ற அந்த arulvakku வரும். அந்த வனதுர்கை arulvakku சொல்வாள். வனதுர்கையை வணங்கினால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ராவணாதியர்களை வதம் செய்து ஜெயத்தை சாதித்தார்கள். ராமச்சந்திரமூர்த்தி முதல் முதல் வனத்துக்குள்ளார நுழையும் போதே வனதுர்கையை தான் ஆராதனை பண்ணார், முதல் தெய்வம். அதே மாதிரி பதினெட்டு நாள் யுத்தத்தில் மகாபாரத யுத்தத்திற்கு பாண்டவர்களுக்கு ஜெயத்தை அனுகிரகம் செய்தாள்.
அதாவது நிரந்தர பாதுகாப்பு தரக்கூடியவள் வனதுர்கை. அதே மாதிரி செய்வனை பாதிப்பு, திருஷ்டி இதெல்லாம் போக்கக்கூடியவள், ஜெயத்தை அனுகிரகம் செய்யக்கூடியவள். அப்படிப்பட்ட வனதுர்கை உங்கள் வீட்டுக்கு வந்து arulvakku அந்த சில நிமிடங்கள் உங்களுக்கு அந்த பாக்கியம். அந்த arulvakku முடிந்த உடனே ஆசீர்வாதம் பெற்றுட்டு அனைவருக்கும் குங்கும பிரசாதம் எடுத்துக்கின பிற்பாடு அந்த எந்திரத்தை பிரதிஷ்டை பண்ணுவாங்க. இப்போ சொல்லிட்டு வந்தனே, எண்ணிலடங்கா வரங்கள் உங்களுக்கு அனுகிரகம் செய்கின்றாள். சென்னையிலிருந்து குமரி வரைக்கும் அனைத்து ஊர்களுக்கும் இப்பொழுது எல்லாரும் அழைத்து பாத பூஜை செய்கிறதுக்கு அப்படி பதிவு பண்ணிகிட்டே வராங்க, பூஜை நடத்தினே வராங்க ஒவ்வொரு ஊருக்கும் அழைத்து. அதில் உங்களுடைய ஊருக்கு உங்களுடைய இல்லத்திற்கு வரக்கூடிய ஒரு பாக்கியம். அதாவது கடத்தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைக்கிற மாதிரி அப்படி கிடையாது. நீங்கள் அழைக்கிறீங்கன்னா பீடத்திலேருந்தே அம்பாள் புறப்பட்டு வருவா. உங்கள் வேலைகளை முடித்து அனுகிரகம் பண்ணிவிட்டு மறுபடியும் பீடத்துக்கே திரும்பி வந்து விடுவாள். எங்கேருந்து பீடத்துலேருந்து கிளம்பி நேராக உங்கள் இடத்துக்கு தான் வரணும். அப்போ தான் அந்த முழு பவர். அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், திருஷ்டி, அந்த தடைகள், செய்வனை பாதிப்பு, இந்த தொல்லைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிங்கன்னா அம்மா நேராக பீடத்துக்கே வருவா. மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போக மாட்டாங்க. அந்த வீட்டில் இருக்கிற கெட்டது அத்தனையும் பீடத்துக்கு வந்து சேர்ந்துடணும். அன்னை என்னுடைய தினப்படி யாகத்தில் அத்தனையும் சம்ஹாரம் ஆகிடும். அந்த பாத பூஜையினால் பத்து நாள் வண்டி ஓடின்னு இருக்கு, இருபது நாள் ரோலிங்கில் இருக்குமான்றீங்களே, அந்த பற்றாக்குறைகள்லாம் நிவர்த்தி ஆகிவிடும். அம்பாளுடைய யந்திர பிரதிஷ்டையினால பணவரவும் ஐஸ்வர்யமும் நிரம்பி இருக்கும். நவக்கிரகங்கள் சுப பலன்களை தரும் அம்மா வருகையினால வாழ்க்கை தோஷம் நிவர்த்தியாகும். அந்த வாழ்க்கை தோஷத்தில் எவ்வளோ ரகசியம் இருக்கு. உலகுக்கு கணவன் மனைவியாக வாழ்வார்கள், உள்ளத்திற்கு கணவன் மனைவியாக வாழ முடிய மாட்டேங்குது. காரணம் பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் பொருளாதாரம், மன அமைதி குறைவு, சாப்பாடு அப்படின்றாங்க. அதே கொஞ்சம் ஐஸ்வர்யம் வீட்டில் அவங்க கேட்டதெல்லாம் தானாக க்ரீனாக நடக்குதுன்னாக்க அதை புன்சிரிப்பாக வந்து ஜலம் சாப்பிடுங்க அப்படின்னுவாங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய செல்வத்துக்கு அவங்க அடிமையாயிட்டாங்கன்றது அர்த்தம் இல்லை. அவங்களும் யாருக்காக தேடுறாங்க? பசங்களுடைய படிப்பு, பசங்களுடைய எதிர்காலம், குடும்ப முன்னேற்றம். அந்த அம்பாளுடைய வருகையினால் உங்கள் வீட்டில் அந்த வாழ்க்கை தோஷம் நிவர்த்தியாய் குடும்பம் ஒற்றுமை, அந்யோன்யம், பசங்க எல்லாரும் நல்ல சௌக்கியமாக இருக்கிறது, இதுதான் முக்கியமானது.
அதே மாதிரி ஜனன காலத்தில் பாதிப்பான நேரத்தில் இருந்ததுனால தான் நான் இப்படி கஷ்டப்படுறேனேன்றீங்களே, அந்த பாத பூஜை செய்யும் பொழுது ஜனன காலத்தில் இருந்த முன்வினை பயன், அந்த முன் செய்த ஊழ்வினை அதெல்லாம் உங்களை விட்டு நிவர்த்தி ஆகிறது. அன்பு தாய்மார்களே, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி வாசிக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமாக ஒரு விஷயம், அதாவது இம்மாதம் இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய ஆறு நாட்கள் பாம்பேயில் விஜயம் செய்கிறார்கள். பாம்பேயில் மாத்துங்கா ஈஸ்ட்டு ரயில்வே ஸ்டேஷன் அருகாமையில் லக்ஷ்மி நாராயண லைன் ராம்பாக் மண்டபத்துக்கு வர்றாங்க. இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பிறக்க உள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மூன்றாம் தேதி முடிய ஆறு நாட்கள் ராம்பாக் மண்டபத்தில் மாத்துங்காவில் தங்கி இருக்கிறதுனால பாம்பே நகரத்திலிருந்து ஒரு ஸ்பெஷல் அம்மா வீடு மாதிரி பாம்பே. லட்சக்கணக்கான தாய்மார்கள் அந்த ஒரு சங்கரா டிவியை பார்க்கும் பொழுது எல்லாருக்குமே அந்த rajarajeshwari பீடம் அபூர்வ விஷயம் சொல்கிறாங்களே, அந்த அம்மாவா அடிகளாரா அப்படின்ற அளவுக்கு எல்லாரும் மனசில் பதிய வச்சுருக்கீங்க. இந்த பாம்பே வருகை இந்த மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலேருந்து ஜனவரி மூன்றாம் தேதி வரையிலும் ஆறு நாட்கள் மாத்துங்கா ஈஸ்ட் லக்ஷ்மி நாராயண லைன், அந்த மாத்துங்கா ரயில்வே ஸ்டேஷன் அருகாமையில் ராம்பாக் மண்டபம்னா ரொம்ப பழமையான மண்டபம். ராமருடைய சன்னிதானத்துக்கு பின்னாடி தெருவு. அந்த இடத்துல அம்மா தங்கி இருக்கிறதுனால arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்கள் இதை எல்லாத்தையும் நீங்கள் கேட்கலாம். தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இப்போத்திலிருந்தே எல்லாரும் பாம்பே வர்றதுனால பதிவு பண்ணிக்கோங்க. அந்த arulvakku, ஜாதகம், எதிர்கால விஷயங்கள் அனைத்தையும் கேட்கலாம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஒரு அட்டண்டன்ஸ் போடலாமா நாம் எல்லாரும்? இந்த பிறவியே எடுப்பதற்கு நாம சங்கீர்த்தனத்திற்கும் தான தர்மங்கள் செய்வதற்காக பிறப்பெடுப்பது மனித பிறப்பு. அதான் மனித நேயம் சொல்லிடுவாங்க, அதுக்கு ஒரு ஒரே வரி. அதில் அஸ்வனி நட்சத்திரம் சூரியனை தரிசனம் செய்து வழிபட வேண்டும். பரணி நட்சத்திரத்தில் அருணாச்சலேஸ்வரனை தரிசனம் செய்வது, கிருத்திகை நட்சத்திரத்தில் முருகனை தரிசனம் செய்வது, ரோகிணி நட்சத்திரத்தில் கிருஷ்ண பரமாத்மாவை தரிசனம் செய்வது, மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் சித்திரகுப்தனை தரிசனம் செய்வது அல்லது மகா சரஸ்வதியை தரிசனம் செய்வது, திருவாதிரை நட்சத்திரத்தில் நடராஜரை தரிசனம் செய்வது, புனர்பூச நட்சத்திரத்தில் பெருமாளை தரிசனம் செய்வது அல்லது ராமர் சன்னதிக்கு போய் தரிசனம் செய்கிறது, பூச நட்சத்திரத்தில் அறுபடையில் ஒரு படை வீட்டுக்கு போய் தரிசனம் செய்வது, ஆயுள்ய நட்சத்திரத்திற்கு தெற்கு பார்த்த அம்பாளை தரிசனம் செய்வது, மக நட்சத்திரத்திற்கு பஞ்சபூத ஸ்தலத்தில் ஏதாவது ஒரு ஸ்தலத்தை ஸ்தலத்தில் தாயாரை தரிசனம் செய்வது, பூர நட்சத்திரத்தில் ஆண்டாளை தரிசனம் செய்வது, உத்தர நட்சத்திரத்தில் தம்பதி சமேதராக வள்ளி தெய்வயானை சமேதராக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மூலவரை தரிசனம் செய்வது, அதே போல் அஸ்த நட்சத்திரத்தில் நவகிரகனையோ நவகிரகங்களையும் சூரியனையும் முக்கியமாக தரிசனம் செய்வது, சித்திரை நட்சத்திரத்தில் ரங்கநாதரை தரிசனம் செய்வது, சுவாதி நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வாரையோ நரசிம்மரையோ தரிசனம் செய்வது, விசாக நட்சத்திரத்தில் காஞ்சியில் சென்னையில், அதாவது காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானையோ சென்னையில் இருக்கக்கூடிய கந்தர்கோட்டத்து குமரக்கோட்டம் அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த இடங்களை விசாக நட்சத்திரத்தில் தரிசனம் செய்வது, அனுஷ நட்சத்திரத்தில் காமகோடி பீடம் மகா பெரியவா பிருந்தாவனை பிருந்தாவனத்தை தரிசனம் செய்வது, கேட்ட நட்சத்திரத்தில் மகாசண்டி சண்டிகேஸ்வரர் தரிசனம் செய்வது, மூலா நட்சத்திரத்தில் தட்சிணாமூர்த்தியோ ராகவேந்திரரையோ தரிசனம் செய்வது, பூராட நட்சத்திரத்தில் அருகனு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்தை தரிசனம் செய்வது, உத்திராட நட்சத்திரத்தில் உலகை அளந்தவன் உலகளந்த பெருமாளை தரிசனம் செய்வது, திருவோணத்தில் திருவேங்கடத்தானையோ அல்லது குருவாயூர் கிருஷ்ணனையோ தரிசனம் செய்வது, அவிட்ட நட்சத்திரத்தில் பெருமாள் கோவில் தாயாரை போய் தரிசனம் செய்வது, அவிட்டத்திற்கு சனீஸ்வரனையும் தரிசனம் செய்யலாம். சதய நட்சத்திரத்தில் தென் திசையில் இருக்கக்கூடிய பாடல் பெற்ற ஸ்தலம் சிவாலயங்கள் மகாவிஷ்ணுவனுடைய ஆலயங்களை சதயத்தில் போய் தரிசனம் செய்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் mahalakshmi யை தரிசனம் செய்வது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஜெகத்குரு விளங்கக்கூடிய வைஷ்ணவ ஜீயர்கள் குருமார்களை தரிசனம் செய்வது. ரேவதி நட்சத்திரத்தில் சிருங்கேரி ஆச்சாரியாலையோ கஞ்சி ஆச்சாரியாலையோ தரிசனம் செய்வது. அந்த காஞ்சிபுரம் ஆச்சாரியாலயம் சரி, சிருங்கேரி ஆச்சாரியாலயம் சரி, யாருக்கு அருகாமையில் இடம் கிடைக்குதோ டக்குன்னு போய் தரிசனம் ரேவதி நட்சத்திரத்துக்கு. இதெல்லாம் சொல்கிறீங்களே, என்ன விஷயம் தாய்? இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இவங்க எல்லாரையும் போய் பார்க்கணும். யார் எல்லாரையும் இப்போ வாசிச்சுட்டு வந்தனே, இது அத்தனையும் நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் பொற்காலம்.
நல்ல நேரம் வந்துடுத்துங்களா சாமி? அட்லியும் உங்களுக்கு முடிந்த வரையிலும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரங்கள் இதில் ஏதாவது இருக்கும், அந்த ஆலயத்துக்காவது ஒரு அட்டண்டன்ஸ் போடுங்க. இல்லை தாயே, இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை பற்றி இப்போ சொல்லிட்டீங்க. இப்போ சங்கரா டிவியில் மாமூலாக இந்த நிகழ்ச்சியை பார்க்குறோம். சங்கரா டிவிலேயே பிரத்யேகமாக இந்த அவங்களுடைய யூடியூப்லேயும் வருது. அடுத்தபடியாக ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம் அடிகளார் யூடியூப்லேயும் பார்க்குறீங்க. அதனால் இதெல்லாம் நாங்கள் நிதானமாக கேட்டுக்கிறோம். அந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு இடங்களை அவசியம் பார்க்குறோம். அப்படி பாருங்கள். அப்படி பார்க்கும் பொழுது அத்தனை அனுகிரகமும் தருவாள் பராசக்தி. அதாவது உலக வாழ்க்கையில் நாம் எங்கே ஓடின்னு இருக்கிறோம்னா, பெண்ணுக்குள் பெண்ணாகி ஆணுக்குள் ஆணாகி பிரியத்தை வைத்து உரிமை கொண்டாடிடும் அன்னை என்றோ. அம்மா, அப்பா, சித்தப்பா, சித்தி, மாமா, அத்தை, அண்ணன், அக்கா, தங்கச்சி, ஃப்ரெண்டு, தோழி, இப்படி ஒவ்வொருத்தருடைய உறவுகளை வைத்து அத்தனையும் சேர்த்து உரிமை கொண்டாடக்கூடியவள் பராசக்தி. அந்த பராசக்தியை இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் வகுத்து கொடுத்திருக்கிறாளே, அத்தனை தேவதையும் நாம் பார்ப்போம். நமக்கு சுற்றி இருக்கிறதெல்லாம் அவ கொடுத்த ஐஸ்வர்யம். அதை எல்லாத்தையும் நாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையை தக்க வைத்து கொள்ள வேண்டும், பதவியை தக்க வைத்து கொள்ள வேண்டும், எல்லாத்துக்கும் மேலே இந்த பொருளாதாரத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ற மாதிரி அதையெல்லாம் தக்க வைக்கிறதுக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் அம்மா சொன்ன அந்த ஒரு ஒரு சில ஆலயங்கள் அருகாமையில் போயிட்டு வந்துடுங்க. அது முன்ன பின்ன நட்சத்திரங்களாக இருந்தால் கூட பரவாயில்லை, சீரியலை தான் பார்க்கணுன்றது ஒன்றும் இல்லை. ஒரு டிக் பண்ணிக்கோங்க, இன்றைக்கி இந்த ஊருக்கு போகிறோம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான அம்மாவை தரிசனம் பண்ணணும், பெருமாளை பார்த்தோம். அப்படி இருபத்தேழையும் இந்த ஜென்மாவில் அதை சாதித்து காட்டுங்க, சேவை புரியுங்கள். அன்பு தாய்மார்களே, அம்மாவனுடைய வருகை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். அதாவது இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் சென்னை, அதாவது பாம்பேயில் விஜயம் செய்கின்றார்கள். இருபத்தொன்பதாம் தேதி இர டிசம்பர் இருபத்தொம்போது முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரைக்கும் ஆறு நாட்கள் பாம்பேயில் Matunga east Lakshmi Narayana line Matunga railway station அருகாமையில் ராம்பாக் மண்டபத்துக்கு வர்றதுனால பாம்பே நகர மக்கள் எல்லாரும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கீங்க. அவசியம் வந்து arulvakku, ஜாதகம், எதிர்கால நலன்களை பற்றி அவசியம் அறியுங்கள். அன்பு தாய்மார்களே, இந்த மாதத்தில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயிலில் பஜனை நடக்கும் மார்கழி மாதம் ஆனாலே.
முக்கியமாக பெருமாள் கோவிலில் நாம சங்கீர்த்தனம், உபன்யாசம் நடக்கும். சில முக்கியமான மடங்கள், இப்போ டி நகர், வெஸ்ட் மாம்பலம்லாம் அயோத்தியா மண்டபம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி முக்கியமான க்ஷேத்திரங்கள்லாம் உபன்யாசம் நடக்கும் இந்த மார்கழி மாதத்தில் சாயந்தரமாக. அந்த உபன்யாசத்தில், அந்த நாம சங்கீர்த்தனத்தில், அந்த பஜனையில் உங்களால் முடிந்த வரையிலும் பானகம், முடிந்தால் ஒரு காஃபி, உங்களால் முடிந்த கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு, குடிக்கிற ஜலம், இந்த மாதிரி முக்கியமான ஒரு கைங்கரியமெல்லாம் செய்யுங்க. ரொம்ப வேதனையாக இருக்கிறனே, அதில் ஒரு வரி பாட்டில் சொல்ல மறந்துட்டனே. உள்ளத்தை தொட்டாலே ஓடோடி வருகின்றாய், உலகத்தை நினைத்தாலே ஓடி மறைகின்றாய். அந்த பொருளாதாரம்ன்றது எப்படி இருக்கு பாருங்க. உள்ளத்தை தொடும் பொழுது அன்னையே, அந்த உலகத்தை நினைக்கும் பொழுது பால்காரன் கணக்கு, கரண்ட்டு பில்லு, இன்றைக்கி ஃபீஸ் கட்டணம் பசங்களுக்கு, இன்றைக்கி ஃபைனான்ஸ் கட்டணம், எத்தனை பிரச்சனை பாருங்க. அதாவது அடிப்படை குடும்பத்திலிருந்து மேல் குடும்பம் அத்தனை குடும்பங்கள்லேயும் ஓடுது. இதையெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு தெய்வானுக்கிரகம் வேணுமே, சாதிக்கணுமே. இந்த அதிகாலையில் இந்த பஜனை போகிற ஜனங்களுக்கெல்லாம், நாம சங்கீர்த்தனம் பங்கு பெறக்கூடிய ஜனங்களுக்கெல்லாம், அங்கே உபன்யாசத்தில் உட்கார்ந்துருக்கான ஆயிரக்கணக்கான பெரியவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த பானகம், ஜலம், காஃபி, ட்ரை ஃப்ரூட்ஸு ஏதாவது ஒரு கைங்கரியம் பண்ணுங்க. அப்போ அவங்க உலகத்தை நினைத்தாலே ஓடி மறைகின்றாயே என்றாங்களே, இந்த ஒரு கைங்கரியம் பண்ணும் பொழுது இந்த உலகத்தில் வாழறதுக்கு வேண்டிய அருள் செல்வமும் பொருள் செல்வமும் உங்களிடத்துல திரும்பி வந்துடும். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிடுத்து, திருப்பி உடனே கிடைக்கும். அதை அவசியம் கைங்கரியத்தை பண்ணுங்க. ஆண்டு முழுவதும் ராமதூதுவன் உங்களோடவே இருந்து எல்லாத்தையும் அனுகிரகம் பண்ணுவார். படிப்பா வெற்றி, நல்ல வாழ்க்கையா வெற்றி, சொந்த வீடா வெற்றி, நவநிதியா அத்தனையும் வெற்றி. யாரு இந்த பஜனைக்கு போய் உப நாம் செய்கிற ஒரு தொண்டால அவர் வந்து ராமதூதுவன் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு. அவன்தான் சிரஞ்சீவியாச்சே. அவனுடைய அனுகிரகம் நீ என்னெல்லாம் போய் தொடரையோ அந்த போறையோ அத்தனை துறைகள்லையும் வெற்றியை அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பார். அன்பு தாய்மார்களே, வெள்ளிக்கிழமையில சின்ன குழந்தைகளுக்கு பாயசமும் சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் தாருங்க. பராசக்தி உங்களுடைய இருப்பிடத்துக்கு வந்து விடுவாள்.
அதே மாதிரி வளர்பிறையில் தாழ முடியாத துக்கத்தில் இருக்கிறேன் அம்மா, உங்கள் நிகழ்ச்சியை பார்த்துன்னு இருக்கிறேன். மல மல மலன்னு கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்கும் சில தாய்மார்களுக்கு. எப்போ என் பிள்ளைக்கு வாழ்க்கை அமைச்சு தருவா அம்மா, எப்பம்மா எங்களுக்கு சொந்த வீடு அமையும், என் மக போராடின்னு இருக்கா, பூவுக்கும் புயலுக்கும் இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை, ஒரு பக்கம் உடம்பு சரியில்லாத அவஸ்தைப்பட்டு இருக்கிறார் எஜமானன், இப்படி ஏதோ மனசில் ஒரு கவலையோடவே இந்த நிகழ்ச்சியை பார்த்துன்னு தான் இருக்கீங்க எல்லாரும். அந்த கவலைகள்லாம் அகல வேண்டும். அதுவும் வளர்பிறையில் அந்த செடிகள், மரக்கன்றுகள் இதையெல்லாம் நீங்கள் தானம் செய்யுங்கள். முடிஞ்ச வரையிலும் ஒரு பத்து செடி, ஒரு பத்து மரக்கன்றுகள் வாங்கி கோவிலில் சுற்றிட்டு வர்றாங்கல்ல, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுங்க உங்கள் கையால். அவங்க எடுத்து போய் நடட்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனந்த கோடி கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கஷ்டம் தானாக பனி போல் விலகிடும். ஓரிரு மாதங்களில் முகூர்த்தம் ஏற்பாடாயிடும். குழந்தைகள் லைஃப்பில் சரியாக செட்டில் ஆகலைன்றீங்களே, குழந்தைகள் நிறைய வாழ்க்கையில் செட்டில் ஆகிடுவாங்க. எஜமானனுக்கு நூறு சதவீத வருமானம் வந்துவிடும். தேவர்கள் வந்து அந்த தேவர்கள் என்கின்ற ஸ்தானத்தை அடைந்ததே இந்த மாதிரி மரக்கன்றுகள், மரச்செடிகள், பூச்செடிகள், பல விருட்சங்கள் இதெல்லாம் கன்றுகளாக இருக்கிறத நிறைய தானம் செய்ய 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 மனிதன் தேவனாகினான். தேவர்கள் என்பது புதுசாக வந்துல்ல, இந்த மாதிரி ஒரு கைங்கரியம் இயற்கையை அள்ளி அள்ளி கொடுக்கிறான். அவன் நிலைத்து இருக்கக்கூடிய வாழ்நாளை பெற்றான், தேவ தேவர்களாகிட்டாங்க. இதுதான் ரகசியமே. அதனால் அந்த மரக்கன்றுகள், செடிகள் இதெல்லாம் கோவில் பிராகாரத்தை சுற்றிட்டு ஜனங்களுக்கெல்லாம் ஒரு மாசத்துல ஒரு இருபது செடிங்க கொடுங்க, வருஷத்துக்கு ஒரு ப ஐம்பது கன்றுகள் கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதை தொட்டாலும் அது உயிர் பெற்றுவிடும். நீங்கள் எதை தொட்டாலும் அந்த வாழ்க்கையில் சாதிச்சு ஜெயிச்சு காட்டுவீங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க புதன், வியாழன், வெள்ளி சங்கரா தொலைக்காட்சியில் மதியம் மூன்று மணிக்கு சித்தரின் அருள்வாக்கை பாருங்கள், தரிசியுங்கள். அதே மாதிரி ஸ்ரீல ஸ்ரீ ரகுராம் அடிகளாருன்னு அந்த YouTube இல் இந்த ப்ரோக்ராமை பாருங்கள். வழக்கம் போல் வீட்டுக்கு அழைக்கிறவங்க தொலைபேசியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். எல்லா ஐஸ்வர்யங்களையும் தரட்டும் பராசக்தி. சுபமஸ்து.